Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்டியான Avarakkai poriyal தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் my சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இப்போது எடுத்து வச்சுக்கக்கூடிய சீரகம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வந்து பொன்னி நல்லா வந்து பொ பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய ஆனியனை சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய ஆனியன் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நான் அவரைக்காய் வந்து ரொம்ப பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவரைக்காய் வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவரைக்காய் வந்து பொ நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், அவரைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போது அவரைக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் நான் ஒரு கால் கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவரைக்காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், அவரைக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். நான் தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை தான் இதை எல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பேஸ்ட்டை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது அவரைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காயையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது காரத்துக்கு நான் எந்த மிளகா பொடியும் நான் சேர்க்கலை, பச்சை மிளகா தான். ஆனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு முறை வந்து பொரியல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ரசத்துக்கு புளிக்குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து செம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சூப்பரான சுவையான Avarakkai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அஞ்சு நிமிஷம் தான் ஆகுது செய்யறதுக்கு. அவரைக்காய் வேகிற டைம் மட்டும்தான். இதே மாதிரி இதே அளவில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.